அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்தர்கள் அருளிய சிவ மந்திரங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த மந்திரங்களில் அதாவது நம்மளை காக்கக்கூடிய கவசமாக இருக்கக்கூடிய சிவ மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதிரி ஏவல் செய்வனை இந்த மாதிரி பிரச்சனைகள், எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை எங்கள் வாழ்க்கையில் நல்ல காலமே எங்களுக்கு வரலை அப்படின்னா அப்படிப்பட்டவங்களும் இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா சிவனோட அருள்னால அந்த துன்பமானது நம்மளை விட்டு விலக ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட கவச மந்திரம் தான் இந்த நான் சொல்லக்கூடிய மந்திரம். இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை எவன் ஒருவன் இடைவிடாமல் தினமும் ஜபம் பண்ணிக்கிட்டு வரானோ அவனுடைய வாழ்க்கையில அவன்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், அவன்கிட்ட இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதாவது இந்த சிவாய நம என்று சொல்பவருக்கு அபாயம் ஒருபோதுமே இல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களும் நம்மளுடைய என்ன செஞ்சிருக்காங்கன்னா நிறைய இடங்கள்ல நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான மந்திரம் அப்படின்னாத்தேன் என்ன அப்படின்னா ஓம் சிவாய நம. இந்த மந்திரத்தை சிவனை மனசுல நினைச்சுக்கிட்டு புருவ மத்தியில சிவன் இருப்பது போல கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த மந்திரத்தை உங்களால எவ்வளவுக்கு சொல்ல முடியுமோ தினமும் தொடர்ந்து நீங்க சொல்லிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா யமன் கூட என்ன செய்ய மாட்டான்னா உங்கள்கிட்ட நெருங்க மாட்டான், உயிர் எடுப்பதற்கு நெருங்க மாட்டான் அப்படிங்கிறது சொல்லப்படுது. சரிங்களா? இன்னைக்கும் சரி, நம்மளுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியிலையுமே இந்த மந்திரத்தை பத்தி நம்மளுடைய குருமார்களும் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க. அதே போல சித்த பெருமக்களுமே இந்த மந்திரங்களை பத்தி ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை எல்லாருமே ஜபம் பண்ணுங்க. வாழ்க்கையில துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே இந்த மந்திரத்தை இடைவிடாமல் மனசுக்குள்ள ஜபம் பண்ணிக்கிட்டு வாங்க. சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்குப்பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.